நிகிதான்றவங்க வந்து எனக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு இருந்து எனக்கு தெரியும் அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம் அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு மூணு நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூட மாநில ஒரே நாளில் ஓடி போனவங்க ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸுக்கு குடும்பம் கொடுப்பாங்க கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அலவு பண்ணியிருப்பாங்க இதே சித்திரவதையெல்லாம் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு மா புது மாப்பிள்ளைகள்லாம் அனுபவித்தாங்க அனுபவித்து அந்த குடும்பத்து மேலெல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவனுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்கான்னு பார்க்கணும் முன்னால் அவனுக்கு வழக்கு இருக்கான்னு பார்க்கணும் அடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் யார் இவனுடைய ஹிஸ்ட்ரி ஹிஸ்டி அவனோட ஹிஸ்ட்ரி லிஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த பையனுக்கு வந்து எந்த ஒரு பிரீ பிரச்சனையும் இல்லை வழக்கு இருந்தால் நீங்கள் இந்த க கடுமையான நடவடிக்கை எடுத்துருக்கலாம் அவனுக்கு எந்த வழக்குமே இல்லாத ஒரு பையனை கூட்டு போய் அடித்ததுங்க சரி புகார் கொடுத்தவங்க யாருன்னு பார்க்கணும் புகார் கொடுத்தவங்க பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவங்க வாங்கி தருவதாக மோசடி திருமண மோசடி பல்வேறு மோசடியில் ஈடுபட்டவங்க அதனால வந்து அவங்கள எல்லாம் வந்து ஆய்வு செய்யாம இந்த பயலுக்கு வந்து அடிச்சு சுத்தவதை உயிர் போனதுக்கு வந்து அரசாங்கம் முழு பொறுப்பு ஏற்கனும் கவர்மெண்டா பொறுப்பு இது அரசாங்கம் சாரி அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்து இது வரைக்கும் அல்லொழியா சேகரிப்பாப்பு இன்ன வரைக்கும் வாய திறக்கலாம் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த காலகட்டங்களில் அவங்க நிறைய பண்ணிருக்கிறாங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க ஈடுபட்டு திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க ஓடிடுவாங்க நைட்டே ஓடிடுவாங்க ஓடிட்டு எல்லார் மேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க இந்த காவல்துறைய அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு இந்த காவல்துறை இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு இந்த அழுத்தம்லாம் இருந்துச்சு ஓராண்டு காலம் தலைமுறைகளாக இருந்தோம் பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு காரணம் இந்த பெண் இந்த குடும்பமே வந்து ஒரு சி ஒரு கல்யாணம்னு வருவாங்க பத்து பேருக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க கோடிக்கணக்கில் மாப்பிள்ளை வீட்டில் செலவு பண்ணுவாங்க அவங்க பத்து பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க பதினஞ்சு நாளில் நிச்சயம் பண்ணுவாங்க பதினஞ்சு நாளில் கல்யாணம் பண்ணுவாங்க எல்லா வேலையும் முடிஞ்சிடும் அதனால அது ஒரு சீட்டிங் குடும்பம் அந்த குடும்பமே ஒரு சீட்டிங் மிகப்பெரிய ஒரு கோயில் ஊழியர்கள் அவருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க நோக்கம் நோக்கன்றது அந்த அம்மா வந்து எப்பயுமே ஒரு அடமண்டான ஆள் அவங்கள ஒரு எனக்கு கொஞ்சம் தெரியும் ரொம்ப அடமண்ட் ஒரு ஒரு வரட்டு கௌரவம் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும் இவங்க நான் இப்ப நான் சொல்றேன் நகை அவங்க கையில இருந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது நகை திருடு போடுறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது இந்த நகை என்பது வந்து பொய்யான குற்றச்சாட்டு இந்த அவ இந்த வண்டி தள்ளுறதுல ஏதோ பிரச்சனை அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு தன்னுடைய ஆளுமை நன்னுடைய ஆளுமையை நிர்ணயிக்கணுன்ற காண்டிதான் இவங்க ஒரு ஹண்ட்ரட் கால் போட சொன்னது தன்னை யாரும் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காண்டி ஏற்பட்ட ஒரு ஈகோ பிரச்சனைகளை தான் மரணத்தில் போய் முடிஞ்சிருக்கு இந்த கொலை வழக்குல நிக்கிதா குடும்பத்தவே வந்து ஏ ஒன் அக்சிஸ்ட் ஆக்கணும் அவங்க தான் அந்த கொலைக்கு காரணமானவங்க யாரும் தெரியல அப்ப நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு கட்டங்கள்ல அன்னைக்கு இருந்த கோயம்புத்தூர் எஸ்பி இந்த பொண்ணோட அப்பா வந்து சப் கலெக்டர் சப் கலெக்டர் ஆ இவங்க அம்மா அரசு ஊழியர் இவங்களுக்கெல்லாம் யாருமே சொந்தமே கிடையாது அவங்க மேல உறப்பினரை சேர்ந்தவங்க இவங்க யார் கூடயும் சேர மாட்டாங்க யார் கூடயும் பழக மாட்டாங்க அந்த ஊரில் இருக்கவங்கள அப்புறம் ஏமாத்திருக்காங்க அதனால் வந்து அன்னைக்கு டிஎஸ்பியாக இருந்தவர் ராஜராஜன் திருமங்கலம் ராஜராஜன் டிஎஸ்பி பயங்கரமான ஹராஸ்மெண்ட் பண்ணார் அப்புறம் எஸ்பியாக இருந்த திரு அந்த ரெண்டாயிரத்தி நாலில் இருந்த எஸ்பி கோயம்புத்தூர் எஸ்பி புதுக்கோட்டை அன்னைக்கு நீங்கள் அதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க தான் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தவங்க ஒரு குடும்பத்தை இல்லை நாலஞ்சு குடும்பத்தை சின்ன பண்ண படுத்தினவங்க அதனால அவங்களுக்கு வந்து போலீஸ் தரப்பில் எப்பயப்போ அவங்க அப்போ அவங்க நிறைய பொய் பேசுவாங்க தன்னுடைய எக்ஸ்ட்ரானரியாக காமிச்சுக்கிற குடும்பம் அந்த குடும்பம் அவங்களுக்கு யாரும் பேக்ரவுண்டு அவங்களுக்கு அவங்க வந்து யாருக்கு அவ்வளோ பண்ணுறத நினைக்கிறீங்க இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னுமே அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க அவங்களா இருக்கலாம் இப்போ வரைக்குமே அவங்க ரிட்டைர்ட் ஆகும் அவங்க பாருங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க நான் மெயினாக அதை தான் சொல்கிறேன் கல்யாணம் நடந்தது உண்மை அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்க போன இடத்துல தகராலாகுது எங்கள் எல்லாருமேலேயும் இது எனக்கு முன்னாலே மூணு பேர் க திருமணம் பதினஞ்சு நாளில் பதினஞ்சு நாளில் எல்லாமே நடந்தது நான் வந்து இது எனக்கு இந்த தெரிஞ்சிருந்தா நான் முதலே வந்திருப்பேன் இது இந்த குடும்பமே சீட்டிங் குடும்பம் இந்த குடும்பமே வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க அதனால் வந்து இந்த குடும்பத்தை அளவுக்கு ஏ ஒன்று அக்யூஸ்டாக இந்த சிவகாமியும் இவங்களையும் சேர்க்கணும் நான் இப்போயும் நான் சொல்கிறேன் இந்த நகை திருட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி ஒரு நகை சம்பவமே இல்லை நான் ஈகோ பிரச்சனையில் ஒரு பெயரை வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி இந்த பிள்ளை கொண்டிருக்கேன் அவ்வளோதான் வேற ஒன்று